மாநிலங்கள்ல, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல எம்எல்ஏக்களையும் மந்திரிகளையும் கட்சிகளையும் உடைச்ச, இங்க உடைக்க முடியல. திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு எம்எல்ஏ கூட மறுபடியும் கல்யாணம் பண்ணி கொண்டார்கள் அவர்கள் இரண்டு பேரும். மறுபடியும் கல்யாணம் பண்ணி கொண்டார்கள் அவர்கள் இரண்டு பேரும். திருமணம் நடந்துருச்சு, நடத்தி வைத்து வச்சு போயிட்டார். யாரு? அமித்ஷா. யாரு முடிவெடுத்தா? எங்கேயோ இருந்து குஜராத்ல இருந்து வந்த அமித்ஷா, தேடப்பட்ட குற்றவாளியாக இருந்த அமித்ஷா, சிபிஐ வழக்கு போட்டு குஜராத்துக்குள்ள நுழையவே கூடாது என்று சொன்ன அமித்ஷா தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை கபலீகரமாக மாத்த பார்க்கிறார், மாத்திட்டார். இப்படிதான் யார் ஆட்சி அதிகாரத்துல கட்சியில 4 பேர் தான் இருக்கிறானாலும் எடப்பாடி பொதுச் செயலாளரை விட போறதில்லை. எல்லாம் காலிதான் சொன்னாலும் எடப்பாடி நவுற மாட்டார். ஏனால் பதவி மோகம், பதவி ஆசை, எங்களுக்கு வேற வழி இல்லை, சேர்ந்துட்டோம் அப்படிங்கிறார். சேர்ந்துட்டேன்னா என்ன காரணம் சொல்லு? சேரு, மிரட்டி சேரு, மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டேன், என்ன சொல்ற அமித்ஷான்னு சொல்லு, வாக்க கேட்டு வா, ஆம்பளையா வா எங்கள்கிட்ட. வக்பு வாரிய திருத்த மசோதா சட்டத்திற்கு நாங்கள் ஒப்புதல் அளிக்க மாட்டோம், நாங்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டோம் என்று சொல்லு, ஓட்டு கேட்டு வா, வா நாங்க ஆதரவு தரோம். இதெல்லாம் பேசுனியா உன்னைய புடிச்சு உள்ள தள்ளிடுவாங்க, உன் சம்பந்திய புடிச்சு உள்ள தள்ளிடுவோம், எல்லாம் ஊழல் வழக்குல நம்மள்ட்ட ஃபைல் இருக்குன்னு சொல்லி உன்னை சேர்த்துட்டு போயிட்டார் என்று சொன்னால், இதுதான் இந்தியா தமிழ்நாட்டுடைய நிலைமை என்பதை முஸ்லிம் சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப என்ன தெரியுமா சொல்றோம்? போராட்ட குணம் உங்களுடைய உள்ளங்கள்ல பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு புறம்பாக மீறி நடக்குது இந்த நாட்டில் நடக்கக்கூடிய சட்டங்கள் எல்லாம். முத்தலாக்குன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். கோடி பேர், 25 கோடி பேர் வாழ்ற முஸ்லிம் சமூகத்துல 25 கோடி பேர் ஒரே ஒரு தப்பு நடக்கும், ஒருத்தன் திருடனா இருக்கலாம். 25 கோடி பேர்ல முத்தலாக்கு சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம் பெண்களை அப்படியே நாங்கள் பாதுகாத்துட்டோம் என்று சொன்னான். சரி, அது எதுக்கு நான் கொண்டு வந்த? ஒருத்தன் 3 வாட்டி உடனே தலாக் சொல்லிட்டான். அதனால ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்துல சாபான் வழக்கு இருந்துச்சு, அந்த வழக்கை நாங்க பார்த்தோம், அதனால கொண்டு வந்துட்டோம்னா.
அதுல போராட விட்டான். எங்க முத்தலாக்கு இருக்கு? யாரு முத்தலாக்கு 3 வாட்டி சொன்னா? எந்த ரூமுக்குள்ளடா உட்கார்ந்து முஸ்லீம் சொன்னா? எத்தனை பேர் தான் புருஷன் பொண்டாட்டிய பிரிஞ்சு நாங்க இருக்கிறோம்? எங்களை மாதிரி ஒரு செட்டப் உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள்கிட்ட கொள்கை இருக்கா? ஒரு செட்டப் இருக்கா? 5 நிமிஷத்துல ஜமாத்து பேசும், 1 மணி நேரத்துல ஜமாத்து பேசும், அதுக்கு தீர்வு இருக்கு. வேற எங்கேயாவது தீர்வு இருக்கா? ஒரே ஏரியாவில ஒரே பொண்ணு மாப்பிள்ளையா இருந்தா அந்த குடும்பம் எப்படி, பொண்ணு மாப்பிள்ளை எப்படின்னு தெரியும். மூணாவதா உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிக்கு எப்படி தெரியும் இந்த குடும்பம் எப்படின்னு? அவ்வளவு ஒரு அழகான சட்டத்தை உடைச்சான். போராடணும். இப்படி போராட்ட களங்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு நிறைந்திருக்கிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, இங்க இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த கோட்டைப்பட்டினத்தில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் நாளை மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் மாறும், மாற வேண்டும். சட்டத்தை நீ ஏத்திட்டு இல்ல மேல உட்கார்ந்து கீழே போராடக்கூடிய மக்களுடைய போராட்டத்தை பார்த்து நீ ஓடணும், ஓடுவ நீ. இறைவன் நாடினால் நீ இந்த சட்டத்தை வாபஸ் வாங்குவ, வாங்க வைப்போம். எப்படி டெல்லியை முற்றுகையிட்டு விவசாயிகளுக்கு எதிராக பல சட்டங்களை ஏற்றிட்டு தெம்பா உட்கார்ந்திருந்த உன் நெஞ்சு எலும்ப உடைச்சு விவசாயி உன்னைய மண்ணக்கவ வச்சு போட்ட சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு நீ ஓடின பாரு, அதே மாதிரி ஓடக்கூடிய போராட்டமாக இந்த போராட்டம் இந்தியா முழுவதும் வெடித்து சிதறும். இந்த போராட்டத்திற்கு எல்லா வகையான அர்ப்பணிப்புகளையும் செய்வதற்கு இந்த சமூகம் தயாராக வேண்டும். அதே போன்று தமிழ்நாட்டில் ஏன் தெரியுமா இந்த போராட்டம் இன்னும் சுலவா இருக்கு, இன்னும் வேகம் எடுக்காம எதுக்கு இருக்கு தெரியுமா இருக்கு? நம்ம எதையெல்லாம் சொல்லுவோமோ அதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு அவர்களாகவே செய்து விட்டார்கள். வக்பு வாரிய திருத்த சட்டம் வரும்போது நாடாளுமன்றத்தில் பேசினார்கள், எதிராக வாக்களித்தார்கள். வாக்களிச்சுட்டு சட்டமன்றத்துக்கு கூடிருந்துச்சு, சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார்கள். தீர்மானமாக நிறைவேற்றி எனக்கு முன்னால் பேசியவர் சொன்னார், உச்ச நீதிமன்றத்தில் இன்றைக்கு வழக்கு போயிருக்கு, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் வழக்கு தொடர்ந்திருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு தொடர்ந்திருக்கு, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் வழக்கு தொடர்ந்திருக்கு, எல்லா இந்தியா கூட்டணியில் உள்ளவர்களும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்குல இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறார்கள் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக.
தீர்ப்பு விவாதமாக்கட்டும், தீர்ப்பு எப்படி வருவது என்று பார்ப்போம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் நான் அமல்படுத்த மாட்டேன் என்று சொல்ல வேண்டும். எப்படி நீட்டை நான் அமல்படுத்த செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நீங்கள் நிற்கிறீர்களோ அதே போன்று நீங்கள் நிற்க வேண்டும். ஏன் தெரியுமா? நாடாளுமன்றத்தில் ஏற்றக்கூடிய சட்டங்களை வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் நடைமுறைப்படுத்துவதில்லை. 1970ல இந்திரா காந்தி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். என்ன தெரியுமா சட்டம்? இன்னைக்கு அதுதான் பிரச்சனையாக இருக்கு என்று சொல்கிறார்கள். என்ன தெரியுமா சட்டம்? புள்ளைங்க பெத்துக்கிறத கண்ட்ரோல் பண்றது, அதான் சட்டம். என்ன சட்டம்? இந்தியாவுடைய மக்கள் தொகை அதிகமாயிருச்சு, இனிமே யாரும் என்ன செய்யக்கூடாது, ரெண்டு பிள்ளைங்களுக்கு மேல பெக்க கூடாது என்று. எனக்கு முன்னால் வயதானவர்கள் இருந்தா தெரியும், எப்பயாவது பொண்டாட்டிய பிரசவத்துக்கு கூட்டிட்டு போனீங்கன்னா ஆஸ்பத்திரி வாசல்ல எழுதி போட்டிருப்பான். என்ன தெரியுமா? நீங்களே இருவர், உங்களுக்கு ஏன் இவ்வளவு இருவர் என்று கேட்பான். நீங்களே இருவர், உங்களுக்கு ஏன் இருவர், ஒருவர் போதுன்னு கேட்பான். ரெண்டு பிள்ளைக்கு மேல பெத்துட்டு தனியார் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அவன் ஆஸ்பத்திரியில மண்டையை கழுவுவான். இல்ல மூணாவது புள்ள பக்காதீங்க, உங்களுக்கு என்ன செய்ய போறோம், அதுக்கு பேர் என்ன, கருத்தடை ஆபரேஷன். புள்ள பெக்காத அளவிற்கு ஆபரேஷன் பண்ணி விடக்கூடிய சிஸ்டம். பொம்பளைக்கும் பண்ணி விட்டான். அன்னைக்கு 70ல சட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஆம்பளைக்கும் பண்ணி விட்டான். தெரியுமா தெரியாதா? அரிசி காசு 150 ரூபா, அந்த காசெல்லாம் அன்னைக்கு 150 ரூபாய் பெரிய காசு. இன்னைக்கெல்லாம் பயலுக 150 ரூபாயா? சாயந்தரத்துல வண்டி எடுத்துட்டு போன் எடுத்துட்டு அழகா டீ ஷர்ட் போட்டு போறவனுக்கு 150 ரூபாயா? 1500 ரூபாய் கொடுத்தாலும் பத்தாது. அன்னைக்கு 150 ரூபாய் பெரிய காசு. ஆம்பளையெல்லாம் போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தான். பண்ணிட்டு வந்தா என்ன ஆச்சு தெரியுமா? எண்ணிக்கை குறைஞ்சிச்சு. குறைஞ்சு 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 தமிழ்நாட்டுல மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு. வடநாட்டுல மக்கள் தொகை ஏறிடுச்சு. அவன் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல. அவன் ரெண்டு புள்ள பத்துக்கான விளம்பரம் பண்ணல. அவன் அதே மாதிரி எப்பவும் பெத்த மாதிரி 7 புள்ள 8 புள்ள எல்லாமே பெத்தான். அங்க இருக்கிற இந்துக்களும் பெப்பான், அங்க இருக்கிற முஸ்லிம்களும் பெப்பாங்க. அது ஒரு கலாச்சாரம். அங்க பீகார், உத்தரப்பிரதேசம் எல்லாம் 8 புள்ள 7 புள்ள பெத்துக்கிட்டே இருந்தான். இங்கதான் விளம்பரத்தை பண்ணி விளம்பரத்தை பண்ணி அதான் ஆராசா சொன்னார். என்ன தெரியுமா சொன்னார்? நாங்க இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுனால இன்றைக்கு எங்களுக்கு தொகுதியை குறைக்க பாக்குறீங்களா?
மக்கள் தொகை கணக்கின் அடிப்படையில் தொகுதியை நீ வரவழைத்தன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விவாதம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. அனைத்து முதலமைச்சரை கூப்பிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆலோசனை பண்றார். இங்கிட்ட இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள்ல மிகப்பெரிய எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுன்னா வட மாநிலத்தில் உள்ள எல்லா மக்களையும் வச்சு அவன் என்ன செஞ்சிருவான், வாக்க வாங்கிட்டு அவன் பிரதமராவே நீடிச்சிருவான். இதை தடுத்து நிறுத்தணும் என்று இன்றைக்கு பேசுகிறார்கள். அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் ஆபத்து ஏற்பட்டுச்சா? அதனாலதான் சொல்றேன், நடைமுறை இந்த சட்டத்தை நீங்கள் படுத்த மாட்டேன் என்று சொல்ல வேண்டும். அன்பார்ந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் போராடக்கூடிய போராட்டத்தில் இந்த சமூகம் எல்லா மக்களும் ஒன்றாக நிற்கிறார்கள். தமிழ்நாட்டு உரிமைக்காக நீங்கள் நிற்கக்கூடிய இந்த கோஷம் காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்கள் நிற்கிறார்கள், எல்லா இந்து மதத்தை சார்ந்து வச்சிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்திருக்கிறவர்கள் எல்லோரும் நிற்கிறார்கள். விடுதலை சிறுத்தை நிற்கிறது, கம்யூனிஸ்ட் நிற்கிறது, எல்லாம் ஈஸ்வரன் கட்சி நிற்கிறது, கொங்கு நாடு நிற்கிறது. தமிழ்நாட்டு உரிமைக்காக எல்லோரும் அண்ணன் தம்பிகளாக இந்த தேசத்துல நிற்கிறோம். வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்காக யாரெல்லாம் பேசுகிறீர்களோ, யாரெல்லாம் போராடுகிறீர்களோ, யாரெல்லாம் RSS பிஜேபிக்கு எதிராக குரல் கொடுக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக, கோட்டைப்பட்டினம் ஜமாத்தின் சார்பாக, கோட்டைப்பட்டினம் இயக்கத்தின் சார்பாக உங்களுக்கெல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நன்றியோடு உங்களை நாங்கள் நினைத்து பார்ப்போம் என்று உங்களிடத்தில் சொல்லி, வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக போராடுவதற்காக, அந்த சட்டத்தை வாபஸ் வாங்குவதற்காக துணிந்து நிற்போம் சமூகமே. ஒன்றுபட்ட இந்த தேசம், ஒன்றுபட்ட இந்த அண்ணன் தம்பிகளான உறவுகள் கெடாமல், அதில் பாதகம் பெற்றிடாமல், அதில் விரிசல் ஏற்பட்டிராமல் கவனமாக நின்று போராடுவோம். இந்து சமூகத்தையும் கிறிஸ்தவ சமூகத்தையும் சீக்கிய சமூகத்தையும் எல்லா சமூகத்தையும் ஒருங்கிணைந்து எவன் எதிராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக பேசுவோம், அவர்களுக்கு எதிராக போராடுவோம். எங்களுடைய போராட்டத்தில் உள்நோக்கம் கிடையாது. ஒன்னே ஒன்று கவனத்தில் எடுத்துக் கொள்ளுங்கள், நேரமாய்விட்டது. அரசியல் அங்கீகாரம் இல்லாத சமூகம் நீங்கள், அதிகாரம் இல்லாத சமூகம் நீங்கள்.
பேசுவதற்கு நாதி இல்லாத சமூகம். விரல் விட்டு இந்த தமிழ்நாட்டில் பேசுற மக்களை தவிர வட மாநிலத்தில் பேசாத மக்கள் பேச மாட்டார்கள். அவர்கள் எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்ட சமூகம் இந்த சமூகம். என்ஐஏங்கிற ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தினா என்ன என்ற அதிகாரம் எதுக்கு நான் சொல்றான்? தீவிரவாதிகளை பிடிப்பதற்காக என்று சொல்கிறார்கள். யார் தீவிரவாதிகள்? என்ஐஏ என்ற ஒரு அதிகாரம் காவல்துறை வந்து முஸ்லிம் ஏரியாக்கள்ல சல்லடை போட்டு வலிக்கிறார்களே, அவர்கள் சலிக்கக்கூடிய வீடுகள்ல இருந்து ஏதாவது ஒரு ஆயுதத்தை கைப்பற்றியிருப்பார்களா? ஏதாவது குண்டுகள் துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதா? ஏதாவது செய்தி இருக்கிறதா? இல்லை. அந்த எண்ணெயை வச்சு முஸ்லிம் சமூக இளைஞர்களை மிரட்டுகிறார்கள். இளைஞர்களை பெற்று வைத்திருக்கிற தாய் தந்தையை பயப்பட வைக்கிறார்கள். யாரெல்லாம் இந்த சமூகத்திற்காக போராடுகிறார்களோ, பேசுகிறார்களோ, அறிவு சார்ந்து இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்கிறார்களோ, எல்லா மக்களையும் அவர்கள் என்ன என்ற அதிகாரத்துக்குள்ள முடக்கி மிரட்டுகிறார்கள். மிரட்டி முஸ்லிம் சமூகத்தை அலைய விடுகிறார்கள். பயப்படக்கூடாது சகோதரர்களே, பயப்படக்கூடாது. அல்லாஹ் தான் நமக்கு விதிச்ச விதி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இந்த பூமியில் இறைவன் என்ன எனக்கு நாடி இருக்கிறானோ அதுதான் என்ற நம்பிக்கையை ஆழமாக உறுதியாக நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று EIPN ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான், ஊப்பா சட்டம். என்ன தெரியுமா அந்த சட்டம்? இந்த எண்ணெயை புடிச்சிட்டு போய் கொடுப்பான். இந்த எண்ணெயை புடிச்சு கொண்டு போய் கொடுத்தா அமலாக்கத்துறை புடிச்சு கொண்டு போய் போட்டா வழக்கு எல்லாம் ஜெயில கிடப்பான். அது மாதிரி எண்ணெயை புடிச்சு போட்டா ஊப்பா சட்டம். என்னடா அந்த சட்டம் சொல்லுது? என்னைய புடிச்சு கொண்டு போய் நாளைக்கு அந்த வழக்க போட்டானா எதுக்குடா அந்த வழக்கு? அதுக்கும் காரணம் இல்லை. ரபீக், திருச்சி ரபீக் என்ற மனிதரை பார்த்து நாங்கள் சந்தேகப்படுகிறோம். அவர்னால ஏதாவது தீவிரவாத செயல்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் பேசுவதன் மூலியமாக கிளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவர் பேசுவதன் மூலியமாக எங்கேயாவது ஏதாவது இந்திய தேசத்துக்கு ஆபத்து இருக்கு என்று நாங்கள் சந்தேகப்படுகிறோம். அதனால் இந்த ஊப்பா சட்டத்தை இவர் மேல பாய்ச்சுகிறோம் என்று சந்தேகப்பட்டாலே நான் 8 ஆண்டு காலம் சிறைக்கு சென்று விடுவேன். அன்பார்ந்த சகோதரர்களே, நீதிமன்றத்தில் அந்த வழக்கை எடுத்துட்டு போய் நீதிபதிக்கு முன்னால அந்த கட்ட ஃபைல வச்சார்கள் என்று சொன்னால் ரபீக்கோடைய ஃபைல பார்த்துட்டு நீதிபதி, ஓ யூஏபிஏ சட்டமா, பெயில் இல்ல, பெயில் இல்ல, பெயில் இல்ல, பெயில் இல்ல, ஜாமீன் இல்லை என்று 8 ஆண்டு காலம் நம்மளை இழுக்கடைத்து ஜெயிலுக்குள்ள வச்சுட்டு ஒருத்தனை விடுதலை பண்ண முடியும். அந்த சட்டம் தான் இந்த ஊப்பா சட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சட்டத்தை ஏற்றினார். இதையெல்லாம் போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதையெல்லாம் எல்லோரும் பேசுகிறார்கள். ஆகையினால் சட்ட ரீதியாக எதிர்த்தான், அடிக்க முடியல. நேருக்கு நேரா வாடான்னு சொன்னா வந்துருவான் இவன், பயப்பட மாட்டான், பயப்பட மாட்டான்னு அவனுக்கு தெரியும். நேருக்கு நேரா இவனை வர வச்சு சண்டை போடுற அளவுக்கு அவன் ஆம்பளை இல்ல, அவன் வலையில் போட்ட பொம்பளை, அவன் ஒளிந்து கொண்டு விளையாடக்கூடிய பூச்சாண்டி அவன். அவன் யாரையோ வைத்து நம்மளுக்கு எதிராக போராட வைப்பான். அவன் நேரா வரமாட்டான். அவன் நேரா வந்தா சண்டை போட முடியாதுன்னு சட்ட ரீதியாக முஸ்லிம் சமூகத்தை ஒடுக்க நினைக்கிறான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆகையினால் நிச்சயமாக நியாயத்துக்காக போராடக்கூடிய மக்கள் இந்த தேசத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடக்கூடிய மக்களுக்கு பின்னால் அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இந்த போராட்டம் ஜனநாயக ரீதியாக வலுப்பெற வேண்டும். ஜனநாயக ரீதியாக இந்தியா முழுவதும் நாம் போராட வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. யாரை கொண்டு முடக்க நினைத்தாலும் ஒடுக்க நினைத்தாலும் இந்த சட்டத்தை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம். இந்த சட்டத்துக்குள்ள உள்ள வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இந்த சமூகத்துக்கு எதிராக சட்டங்கள் தான் அவர்கள் ஏற்றியிருக்கிறார்கள். அதையெல்லாம் விரிவாக பேசுவதற்கு நேரமில்லை. ஆனால் ஒரே ஒரு இந்த செய்தியை சொல்கிறேன். உங்க சொத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், எங்க சொத்துக்கு நீங்கள் வரக்கூடாது. உங்க சொத்துக்கு நான் எதையும் உரிமை கூற மாட்டோம். சட்டத்தை ஏற்றும் போது திருச்செந்தூர் விவகாரத்தை நீங்க சொல்கிறீர்கள். திருச்சி கலெக்டரும் வருவாய்த்துறையை சேர்ந்த துறையை சேர்ந்த வட்டாட்சியரும் நீங்கள் அமைத்த கூட்டுக்குழுவிடம் தமிழ்நாட்டில் வரும்போது சென்றார்கள். திருச்செந்தூருடைய விஷயத்தில் அதிகாரிகள் தவறு செய்ததனால் இப்படி ஒரு செய்தி வெளியானது. இது உண்மைக்கு புறம்பானது என்று அந்த கூட்டுக்குழுவிடம் சொன்னதுக்கு பிறகும் நாடாளுமன்றத்தில் அமித்ஷா எந்திரிச்சு எல்லா சொத்துக்களையும் வக்பு வாரியம் உரிமை கூறுகிறது என்று பொய்யான செய்தியை பரப்புகிறார்கள். அப்படி அல்ல.
எங்களுடைய சொத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் எங்களுக்கு தேவையில்லை. அர்ப்பணிக்கக்கூடிய சிந்தனை உடையவர்கள் இந்த தேசத்தில் மதத்தை திறந்து கிடக்கிறார்கள். ஒரு இந்து திடீரென்று சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு முஸ்லிம்கள் நல்லவர்கள், அவர்களுக்கு ஒரு சொத்தை கொடுப்போம் என்று அவர்கள் முன்வருகிறார்கள். அதே மாதிரி முஸ்லிம் சமூகமும் நிறைய சொத்தை பொது சொத்தாக மாற்றி எழுதி வைத்திருக்கிறது. முஸ்லிம் சமூகமும் கோயில்களுக்கு சொத்துக்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏன் தீவிரவாதியாக நீ சித்தரிக்கப்படக்கூடிய திப்பு சுல்தான் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு நிலங்களை கொடுத்தார் என்று வரலாறு சொல்கிறது. ஆனால் நீ என்ன சொல்கிற? இந்துக்கள் யாராவது முஸ்லிம்களுக்கு சொத்தை கொடுக்க வந்தா செல்லுபடி ஆவாது என்று சொல்கிற. முஸ்லிம்களுடைய சொத்துக்களை யார் உரிமை கூறணும் முடிவை கலெக்டர் கொடுக்கிற. கலெக்டர் கொடுக்கக்கூடிய அதிகாரம் கொடுத்தால் நான் தமிழ்நாட்டை பத்தி கவலைப்படல, வட மாநிலத்தை நாங்கள் கவலைப்படுகிறோம். வட மாநிலங்கள்ல உள்ள கலெக்டர் அத்தனை பேரும் பாரதிய ஜனதா அரசாங்கம் போட்டிருக்கக்கூடிய பல்வேறு முஸ்லிம்களுக்கு எதிராக சிந்தனை உடையவர்களை தான் அதிகாரத்தில் நீங்கள் அமர்த்தியிருக்கிறீர்கள். அங்க உள்ள கலெக்டர் ஏதோ ஒரு முஸ்லிம் சொத்தை பார்த்து, பள்ளிவாசல் இருக்கிற சொத்தை பார்த்து இது முஸ்லிம் சொத்து இல்லை என்று சொன்னால் பிரச்சனை உருவாக்கப்படும். பிரச்சனை உருவானால் பிரச்சனைகள் கலவரமாக மாற்றப்படும். அதை உருவாக்க அவர்கள் நினைக்கிறார்கள் என்பதை முஸ்லிம் சமூகம் புரிந்து கொண்டு இந்த போராட்டங்கள் நியாயமானது, நீதமானது. இந்த போராட்டங்களுக்கு வெற்றியை இறைவன் கொடுப்பான். இறைவன் வெற்றியை கொடுக்கும் வரை முஸ்லிம் சமூகம் உரத்த குரலோடு, உரத்த செய்தியோடு, உயிர் போனாலும் பொருளாதாரம் போனாலும் சிறைச்சாலை தான் எனக்கு வாழ்க்கை என்று சொன்னாலும் என்னுடைய முன்னவர்கள் எப்படி போராடினார்களோ அதே போராட்டத்துக்கு.